வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடி தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக உங்கள் தொட்டியில் வந்து நீங்கள் செடி வளர்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த செடி வளர்க்கும் போது சின்ன சின்னதாக நீங்கள் வந்து ஒரு சின்ன வேலைப்பாடுகள் பண்ணிங்கன்னா உங்கள் செடி இன்னும் நல்லா சூப்பராக வளரும். அதுக்கு சின்ன டிப்ஸு சொல்கிறேன். என்னென்னா, இப்போ எப்படி சொல்கிறதுனா, லேடிஸ் ஃபிங்கர்னு சொல்லிட்டு இந்த வெண்டிக்காய் செடியோட இது இருக்குது பார்த்தீங்களா, குப்பைன்னு சொல்கிற மாதிரி சிறகு இறகு எல்லாம் கிடக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் எடுத்து நீங்கள் பக்கத்தில் இருக்க இன்னொரு தொட்டியில் போடணும். அதாவது பச்சை மிளகா தொட்டியில் போடணும். அதோட இலை கிளை தழைலாம் வருது பார்த்தீங்க, அதை எடுத்து தக்காளியில் போடணும். தக்காளியில் கிடைக்கிறத எடுத்து மணி பிளான்ட்டு இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் போடணும். அதே மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி போடும் போது அதுக்கு வந்து ரெகுலராக கிடைக்கிற சத்தை விட இது எக்ஸ்ட்ரா சத்தாக கிடைக்கும். நம்ம தேவையில்லாமல் வெளியே போய் அதுக்கு உரம் வாங்கி காசு செலவழிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அதுகளுக்கு இப்போ ஒன்று எப்படி சொல்கிறதுனா, நம்ம டெய்லி ஒரு சப்பாத்தியாக சாப்பிட்டுட்டே இருக்கோம்னா திடீர்னு ஒரு ஆசைக்கு ஒரு தோசை சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கான்செப்டில் தான் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா அதுகளுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்ன சொன்னால், இந்த மணி பிளான்ட் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, இந்த மணி பிளான்ட்டில் வந்து தேவையில்லாத எப்படி சொல்கிறதுனா வேஸ்டேஜாக இருக்க இலை தழை இதெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஸ்னேக் பிளான்ட் ஒன்று வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அது எதுக்காகனா வீட்டில் வந்து புழு பூச்சி கரையான் இந்த மாதிரி எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த ஸ்னேக் பிளான்ட்டுன்றதை வளர்க்குறோம். அது ரெண்டு விதமாக இருக்குது. இது வந்து குட்டி சைஸாக வளர்கிற ஸ்னேக் பிளான்ட்டு, இன்னொரு ஸ்னேக் பிளான்ட்டு கொஞ்சம் நார்மலாக பெரிய ஹைட்டாக வரும். அந்த ஸ்னேக் பிளான்ட்டை தான் வீட்டோட செவத்தில் சுற்றி வளர்ப்பாங்க. அதாவது கிராமத்து சைடில், நகரத்தில் நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு அது தெரியாது, நாலேஜ் வந்து கொஞ்சம் கம்மி தான் இதை கனெக்ட் பண்ணும் போது. ஸோ தெரியாதவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன், தெரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு நான் அதை சொல்லவே இல்லை, மன்னிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நார்மலாக உங்கள் வீட்டில் வந்து மீன் வளர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மீனோட கழிவு நீரையும் வந்து நம்ம தோட்டத்தில் பயன்படுத்தலாம். எப்படின்னு நான் சொல்லட்டுமா? இப்போ நான் வந்து ஒரு 3 ஷார்க் வளர்க்குறேன். அந்த 3 ஷார்க் உங்களுக்கு இப்போ ஷோ ஆகும், அதை நீங்கள் பாருங்கள். இந்த ஷார்க்கோட கழிவு தண்ணி எப்படின்னா, நீங்கள் நார்மலாக வாரம் வாரம் க்ளீன் பண்ணக்கூடாது. எப்படி ஒரு 2 வாரத்துலேருந்து 2 மாதம் குறையாமல், 2 மாதத்துக்கு குறையாமல் விட்டிங்கன்னா இந்த மாதிரி அழுக்கு படிஞ்ச தண்ணி மாதிரி இருக்கும். அதுக்குள்ளேயும் மீன் இருக்குது. இந்த 3 மீனை வந்து நான் என்ன செஞ்சேன்னா, நல்லா 2 மாதம் கழுவாமல் விட்டு எடுத்த தண்ணியை எடுத்து நான் செடிக்கு வந்து யூஸ் பண்ணேன். அது செடிக்கு இந்த வகையிலும் யூஸ் பண்ணலாம், இன்னொரு வகையாகவும் யூஸ் பண்ணலாம். எப்படின்னா, இன்னொரு வகை எப்படி சொல்லணும்னா, அதை அந்த மீனை வந்து நல்ல தண்ணியில் கொஞ்சம் நேரம் நல்லா நீந்த விட்டிங்கன்னா இந்த தண்ணி ப்ளஸ் அந்த அழுக்கு தண்ணி ரெண்டையுமே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா எடுத்து நீங்கள் செடிக்கு ஊற்றணும். எப்படியோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை வச்சுக்கோங்களேன். மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஊற்றும் போது நல்ல செடி இன்னும் அபயகரமாக, அது எப்படி சொல்லணும்னா நல்லா வளரும், சூப்பராக வளரும். செடிக்கு வந்து எந்த ஒரு பாதிப்பு வராது, பூச்சி கீச்சி எந்த ஒரு பாதிப்பு வராது. எல்லாமே அந்த மீன் பார்த்துக்கிடும். மீனோட கழிவு வந்து வேஸ்டேஜாக நீங்கள் கீழே ஊற்றுறதுக்கு பதிலாக அதை எடுத்து நீங்கள் செடிக்கு ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செடி சூப்பராக வளரும். ரோஸுக்கு வந்து ஊற்றும் போது இன்னும் அதிகப்படியான அதுக்கு எனர்ஜி கிடைக்கும். எனர்ஜி கிடச்சி பூ சூப்பராக பூக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது 2 தடவை நான் பூ பூத்ததை நான் காமிச்சேன் இதுக்கு முன்னாடி. இப்போ இன்றைக்கி நான் ட்ரை பண்ணேன். பார்ப்போம் எப்படி இன்னும் வேகமாக எவ்வளோ தூரம் வேகமாக வளருன்றதை பார்த்து உங்களுக்கு ஒரு வீடியோவை நான் கண்டக்ட் பண்ணி நான் போட்டுடுறேன். என் பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே. நன்றி, வணக்கம்.